இனியவர்களை, குழந்தை வளர்ப்பு பற்றி கொஞ்சம் பேசலாம் என்று நான் நினைக்கின்றேன். குழந்தை வளர்ப்பு என்பது இன்றைய காலகட்டத்தில் மிக கடினமான ஒரு செயல்பாடாக இருக்கிறது. குழந்தை வளர்ப்பு என்பது பெரிய ஒரு பணியாகவும் நமக்கு இருக்கிறது. கடவுள் அருமையான குழந்தைகளை தந்ததற்காக கடவுளுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். கடவுள் நமக்கு குழந்தை ஆசிரியரை தந்திருக்கின்றார். அந்த குழந்தைகள் சிறந்த குழந்தைகளாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு தாய் தந்தையும் பாடுபட வேண்டும். குழந்தைகளுக்காக ஆண்டவருக்கு தினம் தினம் நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும். ஏனென்றால் பல வீடுகளில் குழந்தைகள் இல்லாமல் எவ்வளவு வேதனைப்படுகிறார்கள் என்பது நமக்கு தெரியும். குழந்தைகளை இறைவன் தந்திருக்கின்றார். அந்த குழந்தைகளை கடினப்பட்டு அவர்களை நல்வழியில் வளர்க்க வேண்டியது ஒவ்வொருவருடைய பொறுப்பாக இருக்கிறது. சில வீட்டில் பார்த்தோன்னா, என்ன போங்க, இந்த குழந்தைகள் வளர்க்குறது பெரிய பிரச்சனையாக இருக்குது, என்ன தொல்லையாக இருக்குது என்ற சொல் வேதனையை தருவதாக இருக்கிறது. சில வீடுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க, குழந்தை இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா? மூணு வருடம் கூட குழந்தை இல்லைன்னா அவ்வளோதான், அந்த குடும்பம் முடங்கி போகுது. நாலு அஞ்சு வருஷம் குழந்தை இல்லைன்னா அந்த தாய் தந்தை என்ன கேட்பாங்க தெரியுமா? ஒரு ஏதாவது ஒரு குழந்தை, ஆம்பளை குழந்தை இல்லை பெண் குழந்தை, ஏதாவது ஒரு குழந்தை பிறக்கட்டு சாமி ஜெபம் பண்ணிக்கங்க என சொல்லுவாங்க. நம்ம குழந்தைகள் இருக்க வீட்டில் பார்த்தீங்கன்னா பல நேரங்களில் ஒரு பொம்பளை பிள்ளை இல்லையே, எல்லாம் ஆம்பளை பிள்ளை ஆயிடுச்சு, ஒரு ஆம்பளை பிள்ளை இல்லையே என்றெல்லாம் வருத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றோம். நீங்கள் தினம் தினம் உங்களுக்கு இறைவன் தந்த குழந்தைகளுக்காக நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும், ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும். அன்பானவர்களே, ஏன் இன்னைக்கு இந்த குழந்தை வளர்ப்பை பற்றி உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன்னா, சமீபத்தில் ஒரு ஊருக்கு சென்றிருந்தேன். வேதனையான இரண்டு நிகழ்வுகளை சொன்னார்கள். என் மனதை ரொம்ப வருத்தப்படுத்தியது. எப்படின்னாமா, ஒரே நாளில் ரெண்டு இளைஞர்கள், இருபது வயதிற்குட்பட்டவர்கள், ஒரே இடத்துல தூக்கு போட்டு செத்து போனாங்க. அதுக்கு அடுத்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா அதே ஊரில் பெட்ரோலை குடிச்சிட்டு பெட்ரோலை மேலே ஊற்றி தீ கொளுத்தி செத்து போனான் இன்னொரு இளைஞன். இதெல்லாம் பார்க்கும்போது நாம் எங்கே போயிட்டுருக்கிறோம்? நம்ம பிள்ளைகள் ஏன் இப்படிப்பட்ட நிலையை அடைகிறார்கள்?
பல பிள்ளைகளை, இளைஞர்களை பார்த்தோம் என்று சொன்னால் கொலை, கொள்ளை இவைகளுக்கெல்லாம் தங்களை ஈடுபடுத்திக் கொள்வது, சின்ன காசுக்கு, ஒரு உணவுக்கு, கஞ்சாவுக்கு, தண்ணிக்கு தங்கள் வாழ்வை இழப்பதை பார்க்கும் பொழுது வேதனையாக இருக்கிறது. அன்பானவர்களே, இதற்கெல்லாம் காரணம் என்ன என்று பார்த்தோம் என்றால், அவர்கள் அடிப்படையிலேயே நல்ல மனிதர்களாக வளர்க்கப்படவில்லையோ என்ற கவலை எழுகிறது. அன்பானவர்களே, ஒரு ஐந்து நிலையிலே நான் பார்க்கிறேன். குழந்தை வளர்ப்பு என்பது அந்த ஆரம்ப காலகட்டத்திலேயே, கருவுற்ற காலத்திலிருந்தே இருக்க வேண்டும். கணவன் மனைவி நல்ல உறவோடு அன்போடு உறவு கொண்டார்கள் என்று சொன்னால் அருமையான அமைதியான அன்பான குழந்தை பிறக்குமா? ஏதோ கடமைக்காக விருப்பு இல்லாமல் ஏனோ ஒரு வெறியாக, இல்லை என்று சொன்னால் ஏதோ ஒரு தவறான எண்ணத்தில் குழந்தையை கருவாக்கி இருப்பார்கள் என்றால் அந்த கருவிலேயே அந்த குழந்தை தவறான ஒரு சூழலை பெற்றுக்கொள்ளும் என்று சொல்லுகிறார்கள். ஆகவே கருவுறு முன்னாலேயே கணவன் மனைவியிடம் நல்ல அன்புறவு இருக்க வேண்டும் என சொல்லுகிறார்கள். குழந்தை வயிற்றில் இருக்கும்போதே கணவன் மனைவி அன்பை பொழிய வேண்டும், குழந்தையோடு பேச வேண்டும், பாதுகாப்பாக இருக்கிறோம், உனக்காக நாங்கள் இருக்கிறோம், கவலைப்படாதே என்றெல்லாம் பேச வேண்டும் என்றும் என்று சொல்லுகின்றார்கள். இன்னும் அந்த குழந்தை இரண்டு வயதை அடைகிற வரைக்கும் கூட அந்த குழந்தைக்கு நல்ல ஒரு வார்த்தை, நல்ல பாடல்கள், நல்ல செய்திகள் இவையெல்லாம் கொடுத்து அந்த குழந்தையின் உடலை, ஆன்மாவை, உள்ளத்தை சிறப்பாக பண்படுத்த வேண்டும் என சொல்லுகிறார்கள். நமக்கு நன்றாக தெரியும், குழந்தை பிறந்து நாற்பது நாள் ஆனவர் தான் கண்ணு தெரியும் அப்படின்ட்டு. நல்லா கண்ணை திறந்து அடையாளம் காணும். ஒரு மூணு மாதம் கழித்தான் நல்லா கேட்கும்னு சொல்கிறாங்க. இந்த அடையாளம் தெரியும் போதே நாம் நல்லவைகளை காட்டுகிறோமா? இந்த காது கேட்கும் பொழுதே நல்ல சொற்களை, நல்ல செயல்களை இந்த பிள்ளைகள் பார்க்க கேட்க வைக்கிறோமா என்பதை பெற்றோர் கவனப்படுத்த வேண்டும் என சொல்லுகிறார். சில ஊர்களில் பார்த்தீங்கன்னா, சில நாடுகளில் ஆறு மாசத்துலேருந்து மூணு வயசு வரைக்கும் மறைக்கல்வி இருக்கு. அது எப்படிடா மறைக்கல்வி? அன்பானவர்களை, பெற்றோர் பிள்ளைகளை கோயில் கூட்டிகிட்டு போகணும். அங்கே ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் அந்த பிள்ளைகளுக்கு முன்னால் நல்லா ஆண்டவருடைய படங்கள், புனிதர்கள் படங்கள் இதெல்லாம் காட்டி, நல்ல பாடல்கள் பாடி, கைகள் தட்டி, அந்த பிள்ளைகளுக்கு இறை வார்த்தைகளை வாசித்து அதை மகிழ்ச்சிப்படுத்துகிறார்கள்.
அடையாளங்களை காட்டுகின்றார்கள். அவ்வளவு சின்ன வயதிலேயே அந்த பிள்ளைக்கு, அந்த குழந்தைக்கு நம்ம இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் வளரணும், இதுதான் நல்லது என்ற எண்ணம் எழுகிறது. அன்பானவர்களே, அந்த குழந்தை ஐந்து வயதை அடைகிற வரைக்கும் அதிகமான பாதுகாப்பு, அதிகமான அன்பு, அதிகமான அக்கறை அந்த குழந்தைகளுக்கு பெற்றோர் கொடுக்க வேண்டுமா? சரி, அரசாங்கம் கூட பார்த்தீங்களா, ஆறு மாதம் விடுமுறை, வெளிநாடுகளில் ரெண்டு ஆண்டுகள் விடுமுறை, ஆண்களுக்கு கூட ஒரு ஆண்டு விடுமுறை கொடுக்குது. எதுக்கு தெரியுமா? இந்த ஊரில் உலகத்தில் குழந்தைகளை காட்டு மிராண்டித்தனமா வளர்த்தப்படாது. இந்த நாட்டுக்கு வீட்டுக்கு உங்கள் குழந்தைகள் பாரமாக இருந்துடக்கூடாது. அந்த குழந்தைகள் பயனுள்ள குழந்தைகளாக, எதிர்காலத்தில் பயனுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த குழந்தை பருவத்திலேயே நல்ல வளர்ப்பை கொடுக்க வேண்டும். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. ஆகவே அந்த வயதிற்குள் நல்ல பார்வை, நல்ல பேச்சு, நல்ல செயல்கள் இவைகளை எல்லாம் அந்த பிள்ளைகளுக்கு கொடுத்து விட வேண்டும். அன்பானவர்களே, இந்த பிள்ளைகளை சுற்றி மூணு வகையான பிரச்சனை இருக்கிறது. யோசித்து பாருங்கள். ஒன்று, ஞானம் சார்ந்த பிரச்சனை. எது சரி, எது தவறு, என்ன செய்வது, என்ன செய்யக்கூடாது, எதை படிப்பது, எப்படிப்பட்டவர்களோடு நன்றாக பழகுவது, எந்த வார்த்தை சொல்லுவது என்பதெல்லாம் நமது பிள்ளைகளுக்கு அடிப்படையில் பிரச்சனை இருக்கிறது. ஆகவே அந்த ஞானம் சார்ந்த தேர்ந்து தெளிதலை கொடுப்பதற்கு குழந்தை பருவத்திலேயே நாம் திருப்பாடலிலே பார்க்கிறோம் அல்லவா, நமது குழந்தைகள் ஒலிவ கன்றுகளாக வீடுகளில் இருக்கின்றார்கள். அந்த ஒலிவ மரத்தை வளர்ப்பதற்கு நல்ல அருமையான நீரூற்றி வளர்ப்பது போல நாம் அந்த குழந்தைகளை ஞானத்தோடு வளர்க்க நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அவர்களோடு பேச வேண்டும், இருக்க வேண்டும். அன்பான இந்த குழந்தைகள் இன்னும் நல்ல ஒரு வாழ்வை பெற்றுக்கொள்ளுகிறார்கள் அந்த குழந்தை பருவத்தை தாண்டி என்று நினைக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த குழந்தைகளுக்கு யார் யாரிடம் பழகுகிறார்கள், என்ன பழக்க வழக்கங்கள் இருக்கிறது என்பதை ஒரு அருமையான நண்பர்களாக பெற்றோர்கள் இருந்து கவனிக்க வேண்டும். தீய பழக்க வழக்கங்கள், தீய குணநலன்கள் அந்த பிள்ளைகளுக்கு வந்துவிடக்கூடாது என்பதிலே ஒவ்வொரு பெற்றோரும் கவனமாக இருக்க வேண்டும். ஆகவே ஞானத்திலே அக்கறை கொடுக்க வேண்டும், பழக்க வழக்கத்திலே அக்கறை கொடுக்க வேண்டும். மூன்றாவது, அந்த பிள்ளைகளுக்கு பல சோதனைகள், அதாவது வீட்டை விட்டு இறங்கினாலே பல சோதனைகள், தவறான தீமையான சூழல்கள், குடி, கஞ்சா, போதை, இவையெல்லாம் இன்று மலிவாக இருக்கிறது.
நீ ஜாலியாயிரு என்ற சூழல் இன்றைக்கு கொடுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. குழந்தை பருவத்தில் நீங்கள் ஐந்து ஆண்டுகள் எவ்வளவு சிறப்பாக வளர்த்து விட்டாலும் அதன் பின்பு அவர்களுடைய வாழ்க்கை இந்த சமூகத்திலே மிக மோசமான சூழலை சந்திக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே அந்த நேரத்தில் யார்கிட்ட பழகுறாங்க, என்ன செய்கிறாங்க, எப்படிப்பட்ட குணநலன்கள் இருக்கிறது, அடிப்படையிலே நீங்கள் ஐந்து வயதிலேயே ஒரு அன்பு, ஒரு இரக்கம், ஒரு கருணை, ஒரு மன்னிக்கும் மனநிலை, தன் வேலையை தானே செய்தல், நேர்மையாக இருத்தல், உண்மையை பேசுதல், நல்ல உடை உடுத்துதல், அழகான வகையிலே வெளியே செல்லுதல் போன்றவைகளெல்லாம் நீங்கள் கொடுத்து விட்டீர்கள் என்று சொன்னால் அந்த குழந்தைகள் எதிர்காலத்தில் சிறந்தவர்களாக இருப்பார்கள். பழக்கம்தான் வழக்கம். அன்பானவர்களே, எந்த குழந்தையாவது என் தலைமுடியில் இப்படி ஒரு இட்டு போடு என்று கேட்டுச்சா? குழந்தைகளை இந்த பிள்ளைகளை கெடுத்து விட்டீர்களே. எந்த குழந்தையாவது எம்மா அந்த கிழிச்சு போட்ட ட்ரெஸ்ஸை எனக்கு போடு என்று சொல்லிச்சா? நல்ல குடும்பங்கள், ஒரு கலாச்சார ரீதியான குடும்பங்கள் அப்படி கிழிந்து போட்ட மோசமான உடைகளை கொடுக்குமா? எந்த பிள்ளைகளாவது உங்கள்கிட்ட வந்து நீங்கள் இப்படிப்பட்ட வகையில் எங்களுக்கு பணத்தை கொடுங்க, அதை கொடுங்க, இதை கொடுங்க என்று சொல்லி செல்லம் கொஞ்சம் சொல்லிச்சா? நாம் தானே பிள்ளைகளை பழக்கப்படுத்துகிறோம். பழக்கம்தான் வழக்கம். அன்பான பழக்கம், இரக்கமான பழக்கம், உண்மையான பழக்கம், நீதியான பழக்கம், நேர்மையான பழக்கம், அறம் செய்யும் பழக்கம், உண்மையை பேசும் பழக்கம், இவைகளெல்லாம் இருக்கும் என்று சொன்னால் அந்த குழந்தைகள் எதிர்காலத்தில் சிறந்தவர்களாக இருப்பார்கள் என்பதுதான் முற்றிலும் உண்மை. அன்பானவர்களே, அந்த குழந்தைகள் எதிர்காலத்தில் சிறந்திருக்க ஐந்து பண்புகளை உள்ளத்தில் என்றும் எப்பொழுதும் மறக்காமல் வைத்திருக்க உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கின்றேன். ஒன்று, அந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் முன்மாதிரியாக இருங்கள். அன்பானவர்களே, நம்ம கிறிஸ்தவ குடும்பம், கடவுளை நம்புற குடும்பம், ஜெபிக்கும் குடும்பம், விவிலியம் வாசிக்கும் குடும்பம். ஏம்மா, நம்ம வீட்டில் ஆண்டவர் தான் முக்கியத்துவம், நம்ம வீட்டில் இப்படிப்பட்ட சூழல் தான் இருக்கும், நீ தேவையில்லாத இங்கே கொண்டு வரப்படாது என சொல்லக்கூடிய அளவிற்கு நீங்கள் கிறிஸ்தவத்தை தரக்கூடிய முன் உதாரணமாக இருந்திருக்கின்றீர்களா? பணம், பொருள், ஐயோ காலையில் எழுந்திரிச்சு ஓடணும், இந்த வேலையை செய்யணும், என் பிள்ளை படிக்க வைக்கணும் என்பதற்காக நீங்கள் காலையிலே எழுந்திரிச்சு வேலைகளை செய்துட்டு பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு ஓடனா போதும் என அனுப்பி வைக்கிறீர்களே. இந்த பிள்ளைகள் முன்னால் எத்தனை பேர் முழங்கால் படியிட்டு ஆண்டவரிடம் ஜெபித்தீர்கள் விடியற் காலையில்? ஆண்டவரே, இந்த நாளை தந்திருக்கிறீர், ஆசீர்வதியும். ஆண்டவரே, என் பிள்ளைகளை ஆசீர்வதியும். ஆண்டவரே, என் பிள்ளைகள் பேரை சொல்லி ஆண்டவரே அமுதனை ஆசீர்வதியும், ஆண்டவரே பிருந்தாவை ஆசீர்வதியும், ஆண்டவரே ராதிகாவை ஆசீர்வதியும், ஆண்டவரே என் கணவரை ஆசீர்வதியும் என்று எத்தனை பேர் பெயர் சொல்லி செபித்தீர்கள்? செபிக்கணும்.
உங்க பிள்ளைகளுக்காக நீங்க முழங்கால் போட்டு ஜெபிக்கணும். அந்த ஜெபிப்பதை பிள்ளைகள் பார்க்கணும். பெயர் சொல்லி பிள்ளைகளுக்காக நீ ஜெபிக்கும் பொழுது அந்த பிள்ளைகள் என் பேரை சொல்லி அம்மா அப்பா ஜெபிச்சாங்க இன்னைக்கு நான் நல்லா இருக்கணும் நினைக்குமா இல்லையா? முன்மாதிரியா இருக்கணும். எத்தனை பேர் உங்கள் பிள்ளைகளுக்கு முன்னால் விவிலியத்தை வாசித்தீர்கள்? ஞாயிறு திருப்பலிக்கு முன்னதாகவே எத்தனை பேர் உங்கள் பிள்ளைகளை அழைத்து கொண்டு போனீர்கள்? அன்பானவர்களை, இதெல்லாம் செயல்படுத்தணும். நம்ம பிள்ளைகளுக்கு முன்னால முன்மாதிரியா இருக்கணும். நமது வீடுகளில் எத்தனை பேர் பிள்ளைகளுக்கு முன்னால் நல்ல வார்த்தைகள் பேசினீர்கள்? கணவன் மனைவி ஒரு சில பிரச்சனையா அதை நான்கு அறைக்குள்ளே பேசி அன்போடு அதனை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று எத்தனை குடும்பங்கள் நினைத்தீர்கள்? உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் அன்பை, நல்ல பண்பை, நல்ல பக்தியை காட்ட வேண்டாமா? காட்டியிருப்போம் என்று சொன்னால் நீங்கள் தான் உங்கள் குழந்தைகளுக்கு முதல் ஆசிரியர். பெற்றோர் தான் முதல் ஆசிரியர். அவர்கள்தான் அந்த பிள்ளைகளுக்கு நல்ல பழக்கத்தை, உலகத்தை, உறவை சுட்டி காட்டுபவர்கள். சரி, நீங்கள் மாதா சூசையப்பர் இந்த வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளுங்க. நான் முதல்ல சொன்ன கருத்தெல்லாம் எடுத்துக்கொள்ளுங்க. வயிற்றில் கருவான பொழுது அன்னை மரியாள் ஆண்டவரை போற்றி புகழ்ந்தாரே. வயிற்றில் கருவாக ஆண்டவர் மூன்று மாதம் இருக்கும் பொழுதே எலிசபெத்து அம்மாளுக்கு உதவியிட ஓடினாரே. அன்பானவர்களே, அந்த குழந்தை பிறந்த பொழுதும் அதை கண்ணின் கருவிழி போல பாதுகாத்தாரே. அந்த குழந்தைக்கு என்ன வேண்டும், பாதுகாப்பு வேண்டும் என்பதை தந்தை யோசேப்பு அன்னை மரியாளுக்கு அறிவுறுத்த இரண்டு பேரும் எகிப்திற்கு ஓடினார்களே. அதன் பின்பு குழந்தையை நல்லபடியாக வளர்க்க அவர்கள் மீண்டும் நாசரேத்தூர் வந்தார்களே. அதன் பின்பு அவர்கள் நல்ல கல்வி அறிவை கொடுத்ததினால் தானே, நல்ல இறை பக்தியை கொடுத்ததினால் தானே, ஆகமங்களை நன்றாக படிக்க வைத்ததினால் தானே பன்னிரண்டு வயதிலே கோவிலிலே அறிஞர்களோடு உரையாடக்கூடிய நல்ல திறமையை பெற்றவராக இருந்தார். அந்த முப்பது வயதுக்கு மேலே அவருடைய வாழ்க்கையை படித்து பார்த்தோம் என்றால் ஏழைகள் மீது அக்கறை, துன்புறு மக்கள் மீது அக்கறை, நல்ல கருத்துகள், ஞானம் நிறைந்த வாழ்க்கை, பிறருக்காக உயிரை கொடுத்தல் இருந்ததே. அன்பானவர்களை, நாம் அந்த குழந்தைகளுக்கு முன் உதாரணமாக இருக்க வேண்டும். நாம் அந்த குழந்தைகளுக்கு திட்டம் வகுத்து கொடுக்க வேண்டும். அந்த குழந்தைகள் எவ்வளவு நேரம் செல்போன், டிவி, இந்த உலக தொடர்புகளை பயன்படுத்துகிறார்கள் என்பதை அறிந்து ஆராய்ந்தோம் என்று சொன்னால், அந்த குழந்தைகளுக்கு நல்ல முன்மாதிரியாக இருந்தோம் என்று சொன்னால், முதல் கருத்தை மீண்டும் மீண்டும் அழுத்துகிறேன், நிச்சயமாக அந்த பிள்ளைகள் எதிர்காலத்திலே நல்லதொரு வாழ்வை வாழ்வார்கள். இரண்டாவது பார்த்தோம் என்று சொன்னால், இந்த உலக வாழ்க்கையிலே அந்த பிள்ளைகளுக்கு அறிவுறுத்த வேண்டியதெல்லாம் லட்சியம்.
என் லட்சியம் இந்த சமூகத்திலே நல்லதொரு வாழ்வை வாழ்ந்து விண்ணை நோக்கி பயணப்படுவது. விண்ணகமே என் தாய்நாடு. அதனால இதுதான் லட்சியம். இதை கொடுக்கிறோமா? இந்த மண்ணகத்திலேயே நீ மோசமாகி நாசமாகி உன் வாழ்க்கையை கெடுத்து விடாதே. இந்த மண்ணகத்தில் உள்ள தனியும் நிலையற்றது. பெரிய பணம், பெரிய பதவி, நல்லா யோசித்து பாருங்க. இதை நாற்பது வயசு வாழ்க்கை கேட்டு எடுத்தீங்கன்னா என்ன ஒரு ஐம்பது வயசுல நீங்கள் இருக்கிற வீடு உங்களுக்கு சொந்தமாக யாருக்கு தெரியும்? யார் உங்கள் வீட்டில், யார் உங்கள் வீட்டில் தங்கியிருக்க போகிறா என்பது உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் ஒரு இருபது வயசுன்னு வச்சீங்கன்னா என்ன ஒரு எழுபது எண்பது வயசுல உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் தெரியுமா? அன்பானவர்களே, நிலையற்ற இந்த உலகிலே நிலையான வாழ்வை பெறுவதற்கு நல்லதொரு வாழ்வை இந்த உலகில் வாழ வேண்டும். பணம், பெருமை, புகழ் அவசியம் இல்லை என்பது இல்லை. ஆனால் அவை என் வாழ்வை கெடுத்துவிடக்கூடாது என்பதிலே கவனமாக இருக்க வேண்டும் என்பதையும் உள்ளத்தில் கொண்டிருங்கள். அன்பான பெற்றோர்களை, இந்த உலக எண்ணத்திலேயே பிள்ளைகள் வீழ்ந்து அழிந்து விடாமல் இருக்க நீங்கள் பிரம்பையும் எடுக்க வேண்டும். அதை பற்றி நமக்கு அழகாக சொல்லித்தரப்பட்டிருக்கு. நீதிமொழிகளை பார்க்கலாம். அப்பா பிரம்பு எடுக்கணும். சில நேரத்தில் கண்டாபுரானே அடிச்சு விடுறீங்க, அது தவறு. ஒரு பிரம்படிக்கிறதுனா வழக்கத்தில் சொல்லுவாங்களா, முட்டி கீழே அடிப்பாங்களா? பிள்ளைகளை நம்ம அடித்து வளர்க்கணும். ஐயோ ஒரு பிள்ளை தானே, ஐயோ தவம் இருந்து வளர்ந்தேனே, ஐயோ பெண் பிள்ளை அல்ல, ஐயோ நான் எப்படி இதை அடிக்க, இல்லை, நம்ம பிரம்பெடுக்க வேண்டும். அவர்களை கண்டிப்போடும் வளர்க்க வேண்டும். உலக ஆசை, உலக தேவை இவைகளிலே நீ வீழ்ந்து அழிந்து விடாதே என்று அவர்களை மாற்றிட பிரம்பும் எடுக்க வேண்டும். நீங்கள் பிரம்பெடுக்கவில்லை என்று சொன்னால் உங்கள் பிள்ளைகள் ஒரு வேளை காவல்துறையில் பிரம்புக்கு அடி வாங்குவார்கள். ஆகவே கவனமாக இருக்க வேண்டும். இதுதான் இரண்டாவது நிலையாக பார்க்கிறேன். இந்த உலக வாழ்க்கை, உலக மகிழ்ச்சி, உலக ஆசை, உலக பெருமையிலே நீங்கள் விழுந்து அழிந்து விட வேண்டாம் என்பதை பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டும். நீங்களும் முன்னுதாரணமாக கொடுத்து கண்டித்து வளர்க்க வேண்டும் அந்த பிள்ளைகளை என்பதையும் இரண்டாவது கருத்தாக மனதிலே பதிய வைத்துக் கொள்வோம். மூன்றாவது கருத்தாக, அந்த உங்கள் பிள்ளைகளுக்குள்ளே பிரிவினைகளை நீங்கள் ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கி விடாதீர்கள். பல குடும்பத்தில் இருக்கு பார்த்தீங்களா, ரெண்டு பிள்ளை இருந்தால் போதும், அவன் நல்லா படிப்பான், இவன் படிக்க மாட்டான், அவன் நல்லா அழகாக இருக்கிறான், இவன் அழகாக இருக்க மாட்டான், இந்த பிள்ளை தான் எனக்கு செல்ல பிள்ளை. தவறு. அது பிள்ளையுடைய அந்த ஒற்றுமை உறவை கெடுத்துவிடும். அனைத்து உங்களுக்கு உள் இருக்க வேண்டும். சில பிள்ளைக்கு சில குணம் இருக்கும், சில பிள்ளைக்கு சில குணம் இருக்கும். அந்த குணங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கு விவிலியத்தை தொடக்க நூல்ல நல்ல கருத்து தெரியும். ஈசாக் பிள்ளைகள் எப்படி ஏசா யாக்கோபு எப்படி வளர்க்கப்பட்டாலும் தெரியும். ரெபேக்கா என்ன தவறு செய்தாள் என்பது நமக்கு தெரியும். தாய் ஒரு பிள்ளை மீது ஆசை, தந்தை இன்னொரு பிள்ளை மீது அன்பு, இவைகளை கொண்டிருக்கும்போது குழப்பம். நீங்கள் எல்லா பிள்ளைகளையும் சமமாக நடத்த வேண்டும் என்பதை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். அதுபோல் பக்கத்து வீட்டு பிள்ளைகள், பள்ளிக்கூடத்து பிள்ளைகளோடு தொடர்புபடுத்தியும் பார்க்கக்கூடாது. அந்த பிள்ளை நல்லா படிக்கிறா, அந்த பிள்ளை நல்லா இருக்கு, நீ அப்படி சொல்லக்கூடாது. அதுபோல் குடும்பங்களை தொடர்புபடுத்தி பார்க்காதீர்கள். எல்லா குடும்பத்திலையும் பிரச்சனை இருக்கு, எல்லா குடும்பத்திலையும் தவறுகள் இருக்கு. உங்க குடும்பம் பரிசுத்தமான குடும்பம், உங்கள் குடும்பம் ஆண்டவரின் குடும்பம், உங்கள் பிள்ளைகள் கடவுள் பிள்ளைகள். உங்க வீட்டுக்கு பிள்ளை வந்துட்டான்னா எங்க அம்மா அப்பா இருக்கிற இடம் சொர்க்கம், மோட்சம் என்று நினைக்க வேண்டும். அப்பா வீட்டுக்குள்ள வந்துட்டாருன்னா பிள்ளை எங்க அப்பா வந்துட்டாங்க, எங்க அம்மா வீட்டில் இருக்கிறாங்க, இனி வரணும். அங்க பார்த்தா ஐயோ அப்பா வாராரா, நான் ரூமுக்குள்ள போய் பூட்டிக்கிறேன் என்ற ஒரு உறவு இருக்கும் என்றால் தவறு. ஆகவே அன்பானவர்களை தொடர்புபடுத்தி பார்க்காமல் எல்லா பிள்ளைகளையும் சமப்படுத்துங்கள். அந்த பிள்ளைகளுக்கு விளக்கம் கொடுங்கள். ஏன் உனக்கு இந்த படிப்பு, ஏன் உனக்கு இதை வாங்கி தந்தேன், ஏன் இதை உனக்கு செய்கிறேன் என விளக்கம் கொடுத்து தெளிவுபடுத்தி பிள்ளைகளை வளர்த்தால் அந்த பிள்ளைகள் நன்றாக இருப்பார்கள். ஆகவே பிள்ளைகள் எதிர்காலத்தில் போட்டி பொறாமை இல்லாமல் வளர்வதற்கு நீங்கள் தொடர்புபடுத்தார்கள். ஏற்றத்தாழ்வுகளை பார்க்காதீர்கள். ஒரு பிள்ளை நல்லா இருக்கு, ஒரு பிள்ளை மோசம் என திட்டாதீர்கள். நான்காவது கருத்தாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அன்பானவர்களை, நல்ல மதிப்பீடுகளோடு பிள்ளைகளை வளருங்கள். நல்ல மதிப்பீடுகளோடு பிள்ளைகளை வளருங்கள். நல்ல மனித மாண்போடு பிள்ளைகளை வளருங்கள். நல்ல இரக்கத்தோடு பிள்ளைகளை வளருங்கள். தப்பு என்ன திட்டி வளருங்க, உண்மைன்னா பாராட்டி வளருங்க. பொறுப்பை கொடுத்து வளருங்கள். அதெல்லாம் மதிப்பீடு. என் பிள்ளை அவன் பெரிய ஆளான பிறகு நல்லா பார்த்துக்குவான், நான் அவன் துணியெல்லாம் துவைக்கிறேன், தவறு. அவனவன் கடமையை அவனவன் பொறுப்பை அவரவர்கள் செய்து வளரும்படி வளர்க்க வேண்டும். எனக்கு நல்லா பிடிக்கும் பார்த்துங்க ஒரு படம், சூசையப்பரும் மாதாவும் பாலன் இயேசுவும் அந்த தச்சு தொழில் செய்கிற மாதிரி படம் பார்த்துருக்கீங்களா? நல்ல அருமையான படம். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் இயேசு உதவி செய்வார். அன்பார்களே, குழந்தை முதல் கொண்டே நமது குடும்ப பொறுப்பு அனைத்திலும் பொறுப்போடு இருக்க வேண்டும். நம்ம பிள்ளைகளெல்லாம் பாருங்க, பொறுப்பற்ற தன்மையில் மனிதாபிமானமற்ற நிலையில் நடக்கிறாங்க. ஒரு நாலஞ்சு பையனை கூட்டிட்டானா செல்ஃபோனில் இப்படியே உட்காந்துருக்கான். நாலஞ்சு பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா செல்ஃபோனில் தேவையில்லாத மெசேஜ்களெல்லாம் அனுப்பிட்டு இருக்கிறாங்க.
அன்பானவர்களை, நீங்கள் இதை கவனிக்க வேண்டாமா? பெற்றோர்களை நல்லா தெரிந்து கொள்ளுங்க. நல்ல கலாச்சார ரீதியில் அன்பான உண்மையான நல்ல படிப்பு ரீதியாக நல்ல ஒரு பக்தியான குடும்பங்களில் இந்த தவறுகள் வருவதில்லை. தவறுகள் குறைவாக இருக்கும். அவர்கள் பழக்கத்திலேயே தொடக்கத்திலிருந்தே நல்லதை கொடுத்து விட்டார்கள். ஆகவே கவனமான நல்ல மதிப்பீடுகளை கொடுக்க வேண்டும் என்பதை நான்காவது கருத்தாக பிள்ளைகளை வளர்க்கும் போது கொண்டிருங்கள். அப்படி இருந்தால் எதிர்காலத்தில் பிள்ளைகள் நன்றாக இருப்பார்கள். ஐந்தாவது மிக மிக முக்கியம், பெற்றோர்களை உங்கள் பிள்ளைகளுக்கு நேரம் கொடுங்கள். உங்கள் பிள்ளைகளோடு உட்கார்ந்து பேசுங்கள். உங்கள் பிள்ளைகளுடைய மன வளர்ச்சிகளை எல்லாம், உடல் வளர்ச்சியெல்லாம் பாருங்கள். ஒருவேளை பிள்ளை வளர்ந்து விட்டான், கொஞ்சம் அவனுக்கு பிள்ளைகளை பையன்களை பார்க்கக்கூடிய நிலை இருக்கிறது. இது மனித வளர்ச்சி தானே, உடல் வளர்ச்சி தானே. அப்படி என்றால் அவனுக்கு விளக்கம் கொடுங்கள், அவளுக்கு விளக்கம் கொடுங்கள். இந்த மாற்றத்தை எப்படி கையாள்வது என பாருங்கள். இந்த உலகத்திலே எப்படி அழகழகாக பேசுவார்கள், அந்த பேச்செல்லாம் பொய் பேச்சு, அதை நம்பாதே. உனக்கென்று ஒரு வாழ்க்கை நாங்கள் அமைப்போம், அல்லது உனக்கென்று வாழ்க்கையை உன் காலகட்டத்தில் நீ உருவாக்கி கொள்ளலாம். பொறுத்திரு, காத்திரு, உன் வாழ்க்கையை கெடுத்து விடாதே, வீணாக்கி விடாதே என பேசுவதற்கு நேரம் கொடுங்கள். பணம் சம்பாதிக்க நேரம் இல்லை, வேலைக்கு நேரம் இல்லை, அங்கங்கே ஓடிட்டு இருக்கேன், காலையில் போனால் நைட்டு தானே வாரேன் என்று எத்தனை பேர் சொல்லுகிறீர்கள். பிள்ளைகளை யார் பார்ப்பார்கள்? பிள்ளைகளும் யாரை பார்ப்பார்கள்? அந்த பிள்ளைகள் மற்ற சமுதாய மக்களோடு பழகி தவறு செய்து விடுவார்கள் அல்லவா? உங்கள் பிள்ளைகளுக்கு நேரமும் கொடுங்கள். உங்கள் பிள்ளைகளுக்காகத்தான் நீங்கள் வாழ்கிறீர்கள். உங்கள் சம்பாத்தியம் அத்தனையும் உங்கள் பிள்ளைகளுக்குத்தான். உங்கள் பிள்ளைகள் கெட்டு போய்விட்டார்கள். உங்கள் சம்பாத்தியம், உங்கள் பணம், உங்கள் புகழ் எதற்கு? பிரியமான சகோதரனே சகோதரியே, கடவுள் தந்த உங்கள் பிள்ளைகளை, கொடையை நல்ல பிள்ளைகளாக வளருங்கள். அந்த பிள்ளைகள் இந்த சமூகத்தில் பலன் தரும் அருமையான ஒளியின் பிள்ளைகளாக இருக்கட்டும். அதற்காகத்தான் ஐந்து கருத்துக்களை சொல்லியிருக்கின்றேன். ஒன்று, உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் முன் உதாரணமாக இருங்கள், செபியுங்கள், நல்ல வாழ்வை வாழுங்கள். இரண்டாவது, உலக வாழ்க்கையிலே லட்சியத்தோடு இறைவனை அடைய வேண்டும், விண்ணகத்தை அடைய வேண்டும், அதுதான் நிரந்தரம் என்பதை சொல்லிக் கொடுங்கள். மூன்றாவது, உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே பிரிவினைகள், பிரச்சனைகளை நீங்கள் உருவாக்கி கொள்ளாமல் எல்லோரையும் சமமாக நடத்துங்கள். நான்காவது, உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல மதிப்பீடுகளை கொடுத்து மனிதாபிமானத்தோடு நேர்மையோடு வாழ கற்றுக் கொடுங்கள். ஐந்தாவது, பிள்ளைகளுக்கு நேரம் கொடுங்கள். ஆண்டவர் உங்களோடு இருந்து உங்கள் வாழ்வையும் உங்கள் பிள்ளைகளின் வாழ்வையும் ஆசீர்வதிப்பார். நன்றி.